ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து வாக்கிங் வந்து நாற்பது வயசு ஸ்டார்ட் ஆகிட்டாலே வந்து முப்பத்தஞ்சு வயசுலேயே லேடிஸ் ஸ்டார்ட் ஆகிட்டாலே வாக்கிங் போக ஆரம்பிச்சிடணும். நான் கொஞ்சம் லேட்டு, இப்போ தான் வாக்கிங் போக ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது வந்து இதில் ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். புதுசாக வாக்கிங் போகிறவங்களுக்கு வந்து நமக்கு வந்து இந்த ரெண்டு தசை தொடை சைடும் பயங்கரமாக வலிக்கும். அப்போது நம்ம போ நடந்து போய்கிட்டு இருக்கும் போதேவும், அதாவது வந்து போகும்போது இப்படி லெஃப்ட் சைடு ரொட்டேட், திரும்பி வரும்போது ரைட் சைடு ஒரு ரொட்டேட், இப்படி பண்ணிட்டு நடந்து வந்தீங்கன்னா நமக்கு இந்த வலி இல்லாமல் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அதனால் உடம்பு வந்து நம்ம உடம்பை பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம உடம்பை கவனிக்கலை அப்படின்னா நம்மளை நம்ம உடம்பு கவனிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம வாக்கிங் அன்னாடு போய்க்கணும். உடம்ப வந்து ஆறு மாதத்துக்கு கூட ஒரு செக்கப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன வாக்கிங் டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வலி இல்லாமல் இருக்குது, நடந்து போகிறதுக்கும் நமக்கு வந்து ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி நடந்து போகும்போது லெஃப்ட் சைடு ஒரு ரொட்டேட், திரும்பி வரும்போது ரைட் சைடு ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு நடந்து வாங்களேன், சூப்பராக இருக்குது. வாக்கிங் கண்டிப்பாக எல்லாருமே போகணும். வாக்கிங் போனால் தான் உடம்பு நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். நம்மளுடைய தசைகள்லாம் கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். காலையிலையும் ஈவினிங்கும் ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் வாக்கிங் போகணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.